அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நோபல் பரிசு பெற்ற ஆராய்ச்சியாளர் ஜூலை எட்டாம் தேதி திங்கட்கிழமை இகார் டேம் அவர் பிறந்த தினம் இன்று. சோவியத் ரஷ்யாவைச் சேர்ந்த இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான இகார் டேம் பிறந்த தினம் இன்று. ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சில் பிறந்துடுறார். தந்தை பொறியியலாளர். மின் உற்பத்தி நிலையங்கள், நீரேற்று நிலையங்கள் போன்றவற்றை அமைத்து நிர்வகித்தும் வந்தார் அவங்க அப்பா. வசதியான குடும்பத்தில் பிறந்த இகார் டேம் மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் இயற்பியலில் பட்டம் பெறுகிறார். லண்டன் இது ரஷ்யாவோட தலைநகர் மாஸ்கோ. அந்த தலைநகர் பேர்லேயே பல்கலைக்கழகம் இருக்குது. இப்போ டெல்லி யூனிவர்சிட்டி இருக்குன்ற மாதிரி. கல்வி நிறுவனங்களில் ஆசிரிய பணியை தொடங்கியதோடு தனது உயர்கல்வியையும் தொடர்ந்தார். முதலில் ஆசிரியர் உதவியாளர், அதைத் தொடர்ந்து ஆசிரியர் மற்றும் விரிவுரையாளர் மற்றும் பேராசிரியர் என படிப்படியாக உயர்ந்தார். இயல்-கணித அறிவியலில் முனைவர் பட்டம் பெற்றார். மாஸ்கோ லெபடெவ் இயற்பியல் கழகத்தில் கோட்பாட்டு இயற்பியல் துறை தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டு வரை பணியாற்றியிருக்கிறார். திடப்பொருட்களின் மேற்பரப்பில் காணப்படும் வினோத வடிவிலான எலக்ட்ரான் பிணைப்பு, திடப்பொருட்களில் சிதறுண்ட ஒளியின் குவாண்டம் கோட்பாடு ஆகியவை குறித்து இவரது ஆரம்பகால ஆராய்ச்சிகள் இருந்தன. திரவ பொருட்களின் வழியாக காமா கதிர்கள் கடந்து செல்லும் பொழுது ஒளி உமிழப்படுகிறது என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு கண்டறிந்தார். பிறகு சார்பியல் கோட்பாடு, குவாண்டம் இயற்பியலில் குவாண்டம் இயக்கவியல் பற்றிய ஆராய்ச்சிகளில் இவரது கவனம் திரும்பியது. அணுத்துகள்களின் எதிர்வினைகளை விளக்கும் முறையை வகுத்தார். தனது ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் அவ்வப்போது கட்டுரைகளை வெளியிட்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மற்றும் ஐம்பதாம் ஆண்டுகளில் சோவியத் தெர்மோ நியூக்ளியர் குண்டு என்ற திட்ட என்ற என்ற திட்டத்தில் இணைந்து பணியாற்றினார். ஹைட்ரஜன் குண்டு தயாரிப்பதற்கான கோட்பாட்டு பிரிவின் தலைவராக பணிபுரிந்தார். முதல் ஹைட்ரஜன் குண்டுவெடிப்பு சோதனை வெற்றிக்கு பிறகு தன் பதவியை ராஜினாமா செய்தார். கதிர்வீச்சு தொடர்பாக டேம் அந்த இகார் டேம் என்பவர் டான்காஃப் அப்ராக்சிமேஷன் என்ற எளிய கணக்கீட்டு முறைகளை கண்டறிந்து அறிமுகப்படுத்தினார். மின்காப்பு பொருட்கள் வழியாக மின் சுமையுடன் கூடிய பொருள் கடந்து செல்லும் போது மின்காந்த கதிர்வீச்சு வெளிப்படுத்துகிறது வெளிப்படுகிறது என்பதை கண்டறிந்த மூன்று சோவியத் ஆராய்ச்சியாளர்களில் ஆராய்ச்சியாளர்களில் இவரும் ஒருவர்.
செரன்கோவ் வாவிலோவ் விளைவு செரன்கோவ் வாவிலோவ் விளைவு எனப்படும் அந்த கண்டுபிடிப்புக்காக அவர்களுடன் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் இயற்பியலுக்கான நோபல் பரிசை இகார் டேம் பகிர்ந்து கொண்டார். இதன் மூலம் எலக்ட்ரான், புரோட்டான் போன்ற துகள்களின் திசைவேகத்தை கணக்கிட முடியும் என்றும் அறிந்து கொண்டார்கள். Soviet Russia, Russia, Poland, America போன்ற நாடுகளின் அறிவியல் அகாடமி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். Order of the Hero of Socialist Labour, Order of the Hero Order of the Hero of Socialist Labour என்ற வாழ்நாள் சாதனையாளர் விருது, ஸ்டாலின் விருது, லாமனா சாவ் தங்கப்பதக்கம் உட்பட பல பரிசுகள், விருதுகள் மற்றும் கௌரவங்களை பெற்றவர் இவர். இவர் ஒரு நாத்திகவாதி. இறுதி வரை அறிவியல், கணித ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டும் கட்டுரைகள் எழுதியும் வந்த இகார் டேம் எழுபத்தாறு வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டு பிறந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சாம் தொண்ணூத்தஞ்சாவது வருடம். தன்னுடைய எழுபத்தாறாவது வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டு இறந்து போகிறார். ஒரு முக்கியமான ஆளுமை, நோபல் பரிசு பெற்ற ஆராய்ச்சியாளர், ரஷ்யாவை சேர்ந்தவர் இகார் டேம். ஆசிரியர் படிப்பு தொடங்கி ஆசிரியராக இருந்து அதுக்கடுத்து அணுக்கருவை படித்து அதுக்கடுத்து இயல் கணிதம் போன்ற படிப்புகளை படித்து முனைவர் பட்டம் பெற்று உயர்ந்தவர். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இன்றைய திங்கட்கிழமை ஜூலை எட்டாம் தேதி நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.